கனடா பிராம்டனில் குடியிருப்பு தொகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருவர் உயிரிழந்ததுடன் மேலும் 4 பேர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் 3 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அனர்த்தம் ஏற்பட்ட போது குடியிருப்பில் 11 பேர் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மெக்லாஃப்லின் சாலை மற்றும் நினைவு சாலைக்கு அருகிலுள்ள ஒரு டவுன் ஹவுஸ் வளாகத்தில் தீ விபத்தொன்று ஏற்பட்டது. குறித்த தீ விபத்து வியாழக்கிழமை அதிகாலை ஏற்பட்டுள்ளது. அதிகாலை 2:45 மணியளவில் சம்பவ இடத்திற்கு அதிகாரிகள் வந்தபோது பலருக்கு உதவி தேவைப்படும் ஒரு மோசமான சூழ்நிலை அங்கிருப்பதை கண்டறிந்தனர். சம்பவ இடத்திலேயே 2 பேர் இறந்துவிட்டதாகவும் ஒரு குழந்தை உட்பட 4 பேரை அவசர மருத்துவ உதவியாளர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தீ விபத்து அருகிலுள்ள வீடுகளை சேதப்படுத்தியதாகவும் பல குடியிருப்பாளர்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டியிருந்தது எனவும் பிராம்டன் தீயணைப்பு தலைவர் தெரிவித்துள்ளார். தீ விபத்துக்கான காரணம் என்ன அல்லது சந்தேகத்திற்குரிய ஏதாவது நடந்ததா என்பதை அறிய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தீயணைப்பு படையினர் அந்த பகுதியில் நீண்ட நேரத்திற்கு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.